நம்முடைய தைராய்டு இருக்கும் சுரப்பிகள்னு சொல்லுவாங்க, அதற்கும் நம்முடைய இரைப்பைக்கும் நெருங்கிய தொடர்பு இருக்குது. எப்படி அப்படின்னா, இப்போ தைராய்டுக்கு என்ன சொல்கிறேன்னா அயோடின் அந்த அதோடைய சத்துமான குறைபாடுன்னு சொல்கிறாங்க. ஆனால் பொதுவாக என்னென்னா அக்குபஞ்சர் அடிப்படையில் ஏதோ ஒரு பிரச்சனை அப்படின்னா அந்த பிரச்சனைக்கு காரணம் அந்த நோய்கள், நோயுடைய அறிகுறிகளுக்கு காரணம் வந்துட்டு பஞ்சபூதங்களாக இருக்கும். அதுக்கு நிலமாகவும் இருக்கலாம், நீராகவும் இருக்கலாம், காற்றாகவும் இருக்கலாம், மரம் மூலகமாகவும் இருக்கலாம், நெருப்பு, எந்த ஒரு மூலகம் வந்துட்டு காரணமாக இருக்கலாம். இல்லை எல்லா மூலகமும் காரணமாக. நம்ம பர்டிகுலராக இது ஒன்று தான் சொல்ல முடியாது. அப்போ ஒரு தைராய்டு சம்மந்தப்பட்ட தொந்தரவு இருக்குன்னு சொல்கிறாங்க அப்படின்னா, அதாவது அந்த சுரப்பிகள் அது வந்துட்டு எது நீர் மூலகத்தில் வந்துடும். உடலில் எல்லா நீர் சுரப்புகளையும் பராமரிப்பது நீர் மூலகம். நம்முடைய சிறுநீரகமும் சிறுநீர் பையும் இதுதான் சொல்கிறாங்க, சரிங்களா? இப்போ இதன் அடிப்படையில் நம்ம பார்க்கும் பொழுது ஒருத்தருக்கு வந்து நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னா, இந்த அயோடின் சத்துமான குறைபாடு தான் நம்ம சொன்னோம்னா அது வந்துட்டு அப்படி கிடையாது. பொதுவாகவே அது ஒன்றுனால மட்டும்தான் அவருக்கு அந்த குறைபாடு இருக்குன்னு சொல்ல முடியாது. அது வந்துட்டு நம்ம நாடி பரிசோதனை மூலியமாகவோ நம்ம சிகிச்சை செய்யும்போது அதை கண்டுபிடிச்சி அதை சிகிச்சை அளிக்கலாம். பொதுவாகவே என்னென்னா இந்த தைராய்டு அப்படிங்கிறதுக்கு சிகிச்சை அளிக்க மாட்டாங்க. எப்படி சிகிச்சை அளிப்பாங்கன்னா, ஒருத்தருக்கு அந்த அக்குபஞ்சர் முறையில் நாடி பரிசோதனை செய்து அதில் என்ன மூலகம் தெரியுதோ அதுக்குண்டான சிகிச்சை அளிப்பாங்களே தவிர இதை வந்துட்டு ஒரு இதை எடுத்துக்க முடியாது. ஆனாலும் இந்த காலகட்டங்களில் இது தேவையாக இருக்குது மக்களுக்கு அப்படிங்கிறனால விளக்கம் கொடுக்குறதுக்காக நான் சொல்கிறேன். என்ன அப்படின்னா, தைராய்டு அப்படிங்கிறது என்னென்னா, இந்த அயோடின் அப்படிங்கிற சத்துமான குறைபாட்டினால தான் வருதுன்னு நம்ம சொல்ல முடியாது. பொதுவாகவே நிறையா ஒரு மனிதனுக்கு வந்து அஜீரண கோளாறு இருந்துச்சுனாவே எல்லா நோயும் வரும், சரிங்களா? அது இந்த பிரச்சனை தான் சொல்ல முடியாது. இப்போ என்னென்னா அந்த அயோடின் அப்படிங்கிற அந்த ஒரு சத்துமானம் வந்து அந்த மனிதனுக்கு ஜீரணிக்கப்படலை. அயோடின் மட்டும் இல்லை, பொதுவாகவே அந்த உணவு மூலியமாக அவருக்கு சரியான ஜீரண குறைபாடு இருக்குது. பொதுவாக இந்த தொந்தரவு உள்ள எல்லாத்துக்குமே நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ஜீரண குறை ரொம்ப ரொம்ப மந்தமாக இருக்கும். ஏன் அப்படி மந்தமாக இருக்குது அப்படின்னா, அவங்களுக்கு வந்துட்டு அந்த ஜீரண குறைபாடு இருக்கிறனால, அதாவது சாப்பிடக்கூடிய உணவுப் பொருளிலிருந்து அந்த சத்துமானம் கிரகிக்கப்படலை. அவங்க சொல்லக்கூடிய அந்த குறிப்பிட்ட சத்துமானம் மட்டும் கிடையாது, எந்த சத்துமானம் கிரகிக்கப்படலை. அதாவது அவங்க சாப்பிடக்கூடிய உணவு எல்லாமே அஜீரணமாகுது, அந்த உணவுப் பொருள் முறையான முறையில் ஜீரணிக்கப்படலை. ஏன் ஜீரணிக்கப்படலை அப்படின்னு சொன்னால், அவங்களுடைய நில மூலகமான அந்த இரும்பு நிலம் மிகவும் எனர்ஜி குறைவாக இருக்குது. எனர்ஜி குறைவாக இருக்கும்போது என்ன ஆனால், நில மூலகம் எப்போ எனர்ஜி குறைஞ்சிருச்சோ அது என்ன ஆகும் அப்படின்னா, அந்த உணவுப் பொருள் ஜீரணிக்காமல் வயிற்றுலேயே தங்கிடும். எப்போ அந்த உணவுப் பொருள் வயிற்றுலேயே தங்குதோ, ரொம்ப நேரம் தங்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா, அந்த உணவுப் பொருள்லேருந்து என்ன ஆகும்னா ஒரு ஹீட் வந்து கிரியேட் ஆகும். அந்த உணவு ரொம்ப வயிற்றுல தங்கும்போது அந்த ஹீட் என்ன ஆகும் அப்படின்னா, அந்த ஹீட் ஆனது என்ன பண்ணும் அப்படின்னா வந்துட்டு நேரடியாக நிலம் என்ன பண்ணும் அப்படின்னா நீரை ஃபுல்லாக உறிஞ்சிடும். ஏன் நீரை ஃபுல்லாக உறிஞ்சுது அப்படின்னா, நில மூலப்பொருள் வந்து எப்பவுமே ஈரப்பதத்தை, மண் எப்பவுமே ஈரப்பதமாக இருக்கணுமா இல்லைங்களா? அந்த ஈரப்பதம் குறைஞ்சி போச்சு. ஏன் ஈரப்பதம் குறைஞ்சி போச்சு அப்படின்னா, நம்ம உணவுப் பொருள் சாப்பிட்டோம், அந்த உணவு வந்துட்டு என்ன ஆச்சுன்னா நமக்கு வந்துட்டு அந்த உணவே கழிவாக மாறிடுச்சு. ஏன் கழிவாக மாறிடுச்சுன்னா சரியான மாதிரி ஜீரணிக்கப்படலை. ஏன் ஜீரணிக்கப்படலை அப்படின்னு சொன்னால், நம்ம முறையான முறையில் ஒரு வேளை கவலையாக சாப்பிட்ருக்கலாம். கவலைங்கிற மனநிலை என்ன பண்ணால் நிலமூலத்தை பாதிக்கும். இல்லை அப்படின்னா வந்துட்டு என்னென்னா, நம்ம சாப்பிடும்போது என்னென்னா வேக வேகமாக சாப்பிட்ருக்கலாம், இல்லை பசி இல்லாமல் சாப்பிட்ருக்கலாம், இல்லை என்ன அப்படின்னா வந்துட்டு நமக்கு ஏதாவது மனநிலையில் ஏதோ ஒரு தொந்தரவு இருக்கலாம், இல்லை அந்த உணவுப் பொருள் நமக்கு வந்துட்டு என்ன சேராமல் கூட இருக்கலாம். அப்போ இது மாதிரி ஆகும்போது என்னென்னா அந்த உணவுப் பொருள் வயிற்றுலேயே தங்குது. தங்கும்போது என்னன்னா அந்த அந்த நிலத்துல இருந்தால் எல்லாமே உருவாக்கப்படுது. நமக்கு சத்துமான எல்லாமே நிலத்துல இருந்தால் அதாவது நிலம் சரியான ஜீரணிக்கப்பட்டு அது சிறுகளுக்குள்ளே போகணும்.
சிறுகுடலுடைய மத்திய பகுதியில் தான் என்ன ஆகும்னா அந்த உணவுப் பொருள் எல்லாமே ஜீரணிக்கப்பட்டு நமக்கு தேவையானது எல்லாமே கிடைக்கப்பெறும். பொதுவாகவே இந்த இரைப்பையில் கிடைக்கக்கூடிய அந்த ஜீரணம் எதுக்கு உதவும் அப்படின்னா நம்முடைய மன வளர்ச்சிக்காகவும், அதே போல் நம்முடைய மற்ற உறுப்புகளை ஜீரணிக்கக்கூடிய நம்ம உடல் வளர்ச்சிக்காகவும் தேவைப்படும். இப்போ என்ன அப்படின்னா நம்ம இந்த ஒரு ப்ராசஸ் தடை ஏற்படும், இந்த பிரச்சனை ஏற்படுது. இப்போ இந்த பிரச்சனை எப்படி சரி செய்யலாம் அப்படின்னா நம்ம முறையான முறையில் சாப்பிடணும். இந்த மாதிரி தொந்தரவு இருக்கிறவங்களுக்கு பசியே இருக்காது, அதிகமான பசி இருக்குது. இவங்க பசி இல்லாமையே சாப்பிட்டுட்டு இருப்பாங்க, சாப்பிடணுங்கிற கட்டாயத்தில் சாப்பிட்டுட்டு இருப்பாங்க. இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா பசிக்காமல் சாப்பிடவே கூடாது. பசிச்சு சாப்பிடணும் அப்படிங்கிறத விட பசி இல்லாமல் சாப்பிடவே கூடாது. எப்போ பசி வருதோ அப்போ சாப்பிடணும். ஒரு நாளைக்கு எத்தனை தடவை பசி வருங்க? ஒரு மனிதனுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா 3 வேளை நம்ம சாப்பிட்டுட்டு இருக்கோம். பொதுவாக இந்த மாதிரி தொந்தரவு உள்ளவங்க ஒரு நாளைக்கு ஒரு வேளை தான் பசிக்கலாம், ஒரு வேளை பசி இல்லாமல் கூட போகலாம். இப்போ உங்களுக்கு எப்போ பசிக்குதோ அப்போ நீங்கள் சாப்பிடணும். தண்ணி தாகமும் ரொம்ப ரொம்ப குறைவாக இருக்கும். ஏன் அப்படி குறைவாக இருக்கும் அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு வந்து அந்த நீர் மூலப்பொருள் வந்து என்ன சரியான ஜீரணிக்கப்படுது. ஏன் ஜீரணிக்கப்படுதுன்னா நில மூலப்பொருள் பாதிக்கப்படுவதன் காரணமாக நீர் வந்து சரியாக உறிஞ்சப்படாத நிலையில் நில மூலகம் இருக்கும். இப்போ என்ன பண்ண அப்படின்னா அவங்க வந்துட்டு தண்ணி தாகம் எடுத்து மட்டுமே குடிக்கணும். ஒரு நாளைக்கு அளவு தண்ணி கிடையாது, இவ்வளோ லிட்டர் குடிக்கணும் அந்த மாதிரிலாம் கிடையாம தாகம் எடுத்து தண்ணி குடிக்கணும். அதே போல் இரவு தூக்கம் அப்படிங்கிறதுனா எப்போ உங்களுக்கு ஜீரணக்குறைவு ஏற்படுதோ உங்களுக்கு இரவு தூக்கமும் சில சிரமங்களை ஏற்படும். அப்போ என்ன இரவு நேரங்களில் ஒரு 8 மணிக்கு மேலே படுக்க போயிடும். அதிகபட்சம் என்னன்னு சொன்னால் 9 மணி. அப்போ அதுக்கு முன்னாடியே நம்ம ஒரு 2 மணி நேரம் முன்னாடியே சாப்பிட்ருக்கணும். இப்போ மதியானம் நம்ம சாப்பிட்ருக்கணும் அப்படின்னு சொன்னால் அந்த மாலை நேரம் பசி இருந்திருக்கணும். அப்படி பசி இல்லைன்னா சாப்பிடாம படுத்துட வேண்டியதான். சாப்பிடாம படுத்தா எதுவும் ஆகுமா அப்படின்னா அப்படி எதுவும் ஆகாது. நம்ம பசிச்சு சாப்பிட்டோம்னா ஒன்றுமே பிரச்சனை இல்லை, பசிக்காமல் சாப்பிட்டாதான் இப்போ பிரச்சனை. இப்போ நம்ம சொல்கிறோம் ஹைட்ரோகுளோரிக் ஆசிட் சுரந்துடும் அப்படிம்பாங்க, பசிக்காமல் பசிச்சு சாப்பிடணும் ஹைட்ரோகுளோரிக். அப்போ அது என்னன்னா நீர்த்து போயிடும். நம்ம இயற்கையில் இருக்கக்கூடிய ஹைட்ரோகுளோரிக் என்ன பண்ணும் அப்படின்னா நமக்கு வந்துட்டு நீர்த்து போயிடும். இதே செயற்கையான ஹைட்ரோகுளோரிக் என்ன பண்ணும் அப்படின்னா ஓட்ட போடும். அப்போ நம்ம பசிச்சு சாப்பிட்டோம்னு சொன்னால் எந்த நோயும் கிடையாது. பசிக்காமல் சாப்பிட்டா என்ன ஆகும் அப்படின்னா நமக்கு வந்துட்டு தொந்தரவு ஏற்படுத்தும். சரிங்களா? இப்போ அதுதான் அதுலேருந்து சில அமிலங்கள் உருவாகும். ஒரு தட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், தட்டில் உணவுப் பொருள் போட்டு வச்சிடறோம். அந்த உணவுப் பொருளை வந்து ரொம்ப நாளாக அதிலேயே வச்சுட்டோம்னு சொன்னால் ஒரு பல வருடங்களோ பல மாதங்கள் கழிச்சோ பார்த்தோம்னா அந்த உணவுலேருந்து ஏற்பட்ட அந்த அமிலம் என்ன பண்ணும் அப்படின்னா அந்த அந்த தட்டை ஓட்ட போகிற அளவுக்கு கூட உருவாயிரும். அதே போல் நம்ம உணவுப் பொருள்லேருந்து உருவாகக்கூடிய அந்த ஒரு விஷயம் தான் நமக்கு வந்து அல்சர் ஏற்படுத்துமே தவிர இயற்கையாக நம்ம பசிச்சு சாப்பிடாம இருந்தோம்னா ஒன்றும் ஆகாது. நம்ம பசி இல்லாமல் சாப்பிடுறது என்ன ஆகும்னா அந்த உணவுப் பொருள் வயிற்றுலேயே பாரமாக தேங்கி தேங்கி கழிவாக தேங்கும் போது என்ன ஆகும்னா அதுலேருந்து உருவாகக்கூடிய அந்த கழிவுப் பொருள் என்னென்னா வயிற்றுல அல்சர் ஏற்படுத்தும். அப்போ அல்சருக்கும் இதுக்கு என்ன சம்மந்தம் அப்படின்னா நம்ம நில மூலப்பொருள் அதுக்கும் இந்த தொந்தரவுக்கும் நெருங்கிய தொடர்பு இருக்குது. இப்போ நம்ம பசியை கவனித்து தாகத்தை கவனித்து ஓய்வு முடியாத பொழுது நம்ம ரொம்ப வேலை செஞ்சுட்டே இருக்கோம், முடியலன்னா ஓய்வு எடுக்கணும். அதுக்கு மீறி வேலை செய்யணும்னா உடம்பு அந்த உடல் உறுப்புகள் பாதிக்கும். நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா டீ காஃபி குடிச்சிட்டு அதை அடுத்த லெவல் போயிடுவோம். ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஏதோ ஒன்று சுறுசுறுப்புக்கு ஏதோ ஒன்று சூடாக ஏதாவது குடிப்போம், ஏதோ சூடாக சாப்பிடுவோம், ஏதோ ஒன்று பண்ணி அதை அப்படியெல்லாம் இல்லாமல் ரெஸ்ட் எடுக்கணும். இரவு நேர தூக்கம் ரொம்ப ரொம்ப முக்கியம். இதுக்கு வந்து 8 மணிக்கு மேலே கண்டிப்பாக கண் விழிக்கக்கூடாது. 8, 8:30 அப்படிலாம் போய் படுத்துடணும். அப்போ நீங்கள் 8, 8:30க்கு போனீங்கன்னா அதுக்கு முன்னாடி 2 மணி நேரம் முன்னாடி சாப்பிட்ருக்கணும். அப்போ மதியானம் சாப்பிட்ருக்கணும், அப்புறம் மாலை சாப்பிடணும் அப்படின்னு சொன்னால் அந்த நேரத்தில் கண்டிப்பாக பசி இருந்திருக்கணும். பசி இல்லாமல் நான் 6:30 மணிக்கு சாப்பிடுவேன் அப்படின்னா நேர நேரம் சாப்பிடணும்னு கிடையாது, பசிச்சு தான் சாப்பிடணும். இந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் ஃபாலோ பண்ணுறேன்னு சொன்னால் ஒவ்வொரு தொந்தரவு வந்து ஒவ்வொருவரும் வெளியே வந்துடலாம். சரிங்களா? நன்றி.